Mahanadhi இன்னைக்கு எபிசோட் ப்ரோமோ 3ல பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து காவேரியை வெளியே கூட்டிகிட்டு போவாங்க. அப்போதைக்கு விஜய் வந்து காவேரி கிட்ட, என்ன காவேரி உன் பர்த்டேக்கு வெளியவே வரமாட்டேன், எனக்கு தூக்க தூக்கமாக வருதுன்னு சொன்னால் இப்போ என்னென்னா நைட் ஃபுல்லாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், எதுவும் சர்ப்ரைஸ் எதுவும் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பற்றி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை பார்த்து, அம்மா வெண்ணிலா உங்கள் பர்த்டேக்கு என்னென்னலாம் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே விஜய் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருந்த டீ கப்பை தூக்கி போட்டு, இது இப்போ ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லுவாங்க. புரிஞ்சிருச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அன்னைக்கு நீ வெண்ணிலாவா நீயான்னு கேட்டப்போ நான் வந்து வெண்ணிலான்னு சொன்னேன். அந்த பதில் வந்து உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டாக, அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து சொல்லுவாங்க. உடனே காவேரி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லவ் தானே பெஸ்ட் லவ்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை பார்த்து கேட்பாங்க. ஐயோ தாயே, அது சும்மா ஏதோ ஃப்ளோவில் வந்துருச்சு, நீ அதையே நினச்சிட்டு இருப்பேன்னு தெரிஞ்சால் நான் அப்பயே என் வாய்க்கு ஒரு ஜிப்பை போட்டிருப்பேன், நான் ஏதோ தெரியாமல் சொன்னேன், நீ அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப காவேரி வந்து விஜய் கிட்ட, சரி சொல்லுங்க வெண்ணிலா வந்து என்ன கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐயோ சாமி, நீ மூட் அவுட்லேயே இருந்துக்கோமா, அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் ஃபோனுக்கு ஒரு அலாரம் அடிக்கும். என்ன அலாரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்ப்பாங்க. நான் தான் அலாரம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய்க்கு கை கொடுத்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயோட கண்ணை பார்த்துக்கிட்டே என்ன உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன காவேரி திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன், நான் நிறைய விஷயத்தில் உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. திரும்ப காவேரி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே என்ன உண்மையாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை பார்த்து கேட்பாங்க. என்ன பர்த்டே ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 2 நிமிஷங்களா ஆகல, அதுக்குள்ளே என்ன மூட் அவுட் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா வா இது வேலைக்காகாது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கார் கிட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணுற மாதிரி விஜயோட தோள் மேலே கையை போட்டுட்டு இந்த மாதிரி இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்த்டேவாக அமையும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து விஜயை பார்த்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நான் என்றைக்குமே உன்னை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதுவே உங்கள் பர்த்டே கிஃப்டாக சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியை பற்றி இந்த எக்ஸைட்மெண்ட்டாக நம்மளால் தாங்க முடியாது, சீக்கிரம் என்ன விஷயம்னு சொல்ல அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து விஜய் ஐ அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. I love you அப்படிங்கிறத முழுசாக கூட சொல்ல முடியல. அவங்கள அப்படி என்னதான் தடுக்குதுன்னு பார்த்தா விஜய் வந்து வெண்ணிலான்னு சொன்ன விஷயம், அதுக்கப்புறம் வெண்ணிலாவை போய் பார்த்தோன்னே என்னோட விஜய் அப்படின்னு சொன்ன விஷயம், அப்புறம் ராகினி அப்பா மிரட்டின விஷயம், ராகினி மிரட்டின விஷயம், இந்த மாதிரி பல விஷயம் வந்து விஜய் கிட்ட அவங்க லவ்வை சொல்ல முடியாமல் காவேரியை வந்து தடுக்குது. இதுதான் இன்னைக்கு எபிசோட் ப்ரோமோ 3ல நடந்த விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.